நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்பிருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு நேயர்களே, பக்தர்களே, ஆடி மாத ராசி பலன்கள். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம். இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார், மேஷராசியில் இருந்தார். அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது. அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது. நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், பதிவுகள் கொடுத்துருந்தோம். மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க, துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, அதே போல் வெடிபொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேஷம், விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படின்னு நம்மளுடைய பதிவு போட்டிருந்தோம். அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தார். அதனால் பல வகையான தீ விபத்துகள், ஆக்சிடெண்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம். அதான் விஷயம், பதிவுகள் போட்டிருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில். அதே போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம். இது எல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம 12 ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்திருந்தோம். அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள். ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை. இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போகிறோம்னா, பாதிப்புகளிலிருந்து விடுதலை. காரணம் என்ன? செவ்வாயுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்தது, சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு. ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு. செவ்வாய் இடம் மாறிட்டார், சுக்கிரன் இடம் மாறிட்டார், சனி வக்ரம் ஆயிட்டார். அப்போ இந்த மூன்று கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே. அப்போ இந்த ஆடி மாதம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் அமைகிறார். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த ஆடி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக அமையப்போகிறது. எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான்.
தட்சிணாயன புண்ணிய காலம், இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது. மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான். அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டில். இந்த காம்பினேஷன் இருக்க, சின்ன சிறுபணமாக மகாலட்சுமியின் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அந்த சுக்கிரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ குரு சுக்கிரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம், குரு மங்கள யோகம். நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய 12 ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது. நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விளங்கப் போகிறது. குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. இது நான் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். இது ஒரு காமன், ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். தனக்கு 6-8 சனி பகவான், அந்த சூரியனுக்கு 3-9 ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறார். சூரியனுக்கு 3-9 இருக்கக்கூடிய ராகு, மிக அற்புதமான ராகு, மோட்ச வீட்டில் இருக்கக்கூடிய ராகு போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார். இந்த மாதம் அவர் அமிர்தத்தை வழங்கப் போகிறார். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே, இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த ஆடி மாதம் ஒரு மகாலட்சுமி யோகம் பொருந்திய ராசியாக ரிஷபராசி அமைகிறது. அப்போ ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மன ஆறுதலை தரக்கூடிய வகையிலே அமையப் போகின்றது. அப்போது ரிஷபராசி என்பர்களே, குடும்பத்தில் ஏதேனும் கடுமையான கஷ்டங்களாக இருக்கலாம், வறுமையாக இருக்கலாம், மெயினாக பண கஷ்டங்கள் இருக்கலாம், பண பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், அல்லது கணவனால் ஒரு தோல்வி, மனைவியால் ஒரு தோல்வி, அல்லது பிள்ளைகளால் ஒரு தோல்வி, தோல்வி மீன்ஸ் என்ன, ஒரு அசிங்கம், வீண்பழிகள், வேறு ஏதேனும் பிரச்சனைகள், அல்லது ரொம்ப முக்கியமானவங்க உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், திடீர்னு ஒரு வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், திடீர்னு மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம், திடீர்னு குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கலாம். இதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஒரு ஆப்ரேஷன் வச்சுருக்கலாம். அடுத்து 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 மருத்துவ செலவுகள், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் தொடர்ந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி கடுமையான குடும்ப சூழ்நிலைகளை சந்தித்து வரக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, கவலை வேண்டாம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான மனமகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
ஸோ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதம் ஆடி மாதம் பெருமாள் வழிபாடு கை கொடுக்கும். சுதர்சன சக்கரத்தை வழிபாடு செய்யலாம், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யலாம். இது ரிஷபராசிக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. குறிப்பாக சனிக்கிழமை வியாழக்கிழமையில இரவு நேரங்களிலே 8 மணி முதல் 9 மணி வரை சக்கரத்தாழ்வார் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு சென்று ஒரு தீபம் இடுவது குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வை கொடுக்கும் ரிஷபராசி நேயர்களே. தொழில் வருமானம் எப்படி சாமி இருக்கும்? உலகம் முழுவதும் வாழக்கூடிய ரிஷபராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எனி பிஸ்னஸ், எந்த தொழில், டாக்டராக இருக்கலாம், ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸாக இருக்கலாம், எம்எல்எம்மாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ட்ரேடிங்காக இருக்கலாம். ஸோ ஹோல்சேல், விவசாயம், மாடு கன்று வச்சுருக்கக்கூடியவங்க, தோட்டம் தோப்பு துறவு வச்சுருக்கக்கூடியவங்க, விவசாயம் செய்யக்கூடியவர்கள், ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க, any business, real estate, builders, constructions, promoters, doctors, auditors, advocates, judges, அதே போல் கல்வி நிறுவனங்கள், ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்படி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். கனிம வளங்கள், மினரல்ஸு நிறைய சொல்லிகிட்டே போகலாம், ஃபேக்ட்ரிஸு, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாடு கடைகள்லாம் வச்சு பண்ணக்கூடியவங்க, சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போது ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் சனி பகவானுக்கு உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடு, உங்கள் ராசிக்கு 10வது வீடு என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 10வது இடத்திலேயே வந்து வக்ரகதி அடைந்திருப்பதனாலே செய் தொழிலிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு வியாபாரம் அமோகமாக இருக்க போகுது, பிஸ்னஸ் அமோகமாக இருக்க போகுது. அதே இந்த சனி வக்ரத்தால் ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் வியாபாரத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அவங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணங்காசு விஷயத்தில் எங்கேயும் ஏமாறக்கூடாது, அதிகமாக கடன் கொடுக்கக்கூடாது, அதிகமாக கடன் வாங்கக்கூடாது. இதெல்லாம் சனி பகவானுடைய காரகத்துவம் என்பதை நம்முடைய ரிஷபராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை, நீங்கள் தொடர்ந்து ஒரு பிஸ்னஸில் தொடர்ந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு சறுக்கல் இருந்துக்கிட்டே வருது, ஒரு குறைஞ்சிக்கிட்டே வருது, அல்லது கடன் தான் அதிகமாகுது, வியாபாரம் நடக்குது, கடன் தான் அதிகமாகுது, லாபம் கிடைக்கல, இங்கே உடனடியாக உங்களை சரி பண்ணிக்கணும். அந்த இடத்த சுத்தப்படுத்திக்கிறதோ, அந்த இடத்துல ஏதேனும் ஒரு சிறு ஹோமங்கள் செய்து கொள்வதோ, ஒரு பரிகாரங்கள் செய்து கொள்வதோ, அல்லது உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு அந்த மாதிரியான கடுமையான காலங்களை வியாபாரத்தை நல்ல முறையில் மாற்றி வைத்துக் கொள்வது உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அலட்சியமாக இருக்கக்கூடாது ரிஷபராசி நேயர்களே. வருமானம் வரக்கூடிய மாதமாகவும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது ரிஷபராசி நேயர்களே. அப்போ வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் ரிஷப ராசி நேயர்களே அற்புதமான வேலை வாய்ப்புகள் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். எனக்கு 6 மாதம் அது சாமி வேலை போயிட்டு நான் வேலை எடுக்கிறேன், முயற்சி எடுக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து வேலை கிடைக்கவில்லை, இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடியவங்க நிச்சயமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுடைய கர்ம வினைகள், கால நேரங்கள், காலதோஷங்கள், அப்படி இல்லைன்னா அது திருஷ்டிகள், செய்வினை கோளாறுகள், சின்ன சின்ன எதிரிகளுடைய பிரச்சனைகள், அல்லது வீண் கலகங்கள், வீண் பழி அவமானங்கள், இதெல்லாம் தான் ஒரு சின்ன சின்ன காரணமாக இருக்கும். இதெல்லாம் அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள், கிரக கோளாறுகளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை, வேலையில் பிரச்சனை இருக்குது, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்குது, என் பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, என்னுடைய மேனேஜர் எனக்கு சரியாக பேசலை, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, இந்த மாதிரி இங்கே வேலையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உடனடியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்வது சிறப்பு. என்ன பரிகாரங்கள் செய்யணும், என்ன வழிபாடுகள் செய்யணும், இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்து சரி செய்து கொள்வது சிறப்பு. வருமானங்கள் அதிகரிக்கும் ரிஷபராசி நேயர்களே. அதே போல் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கக்கூடிய, கவர்மெண்ட் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, மண் சார்ந்த தொழில்கள் செய்யக்கூடியவர்கள், பூமி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பில்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே கூட ரிஷப ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு வியாபாரம் கை கொடுக்கும். நல்ல வியாபாரம் வருமானங்கள் வந்து சேரும், கடன் சுமைகள் குறையும். அதே போல் குடும்பத்தில் நல்ல அமைதி மகிழ்ச்சி இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், திருமணங்கள் கைகூடும். குரு சுக்கிரன், குரு செவ்வாய் திருமண யோகங்கள் நடந்தேறும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் ரிஷபராசிக்கு ஆடி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கின்றது. நல்ல மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகின்றது. சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு நன்மை என்று சொல்லியிருந்தேன், அதை செய்யுங்கள். இது போக உங்களிடத்தில் ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.